காதலித்தேன், ஆம் காதலி தேன்தான். காதலில் இனிப்பு இருக்கும் வரை, அவள் நெஞ்சில் ஈரம் இருக்கும் வரை. தானாக வந்தாள், வீணாக என் நெஞ்சில் அன்பை தந்தாள். என் நெஞ்சில் தேனாக வந்தவள் இன்று வேண்டாம் என்று துள்ளி ஓடும் மானாக ஓடுகிறாள். காரணம் தெரியவில்லை, கணக்கேதும் புரியவில்லை. ஏன் வந்தாள், எதற்கு சென்றாள்? முள்ளாக இருந்த என் இதயத்தில் பூவாக மலர்ந்தவள் அவள். பாலைவனமான என் இதயத்தில் பழத்தோட்டமாய் வந்தவள் அவள். நேசமில்லா என் இதயத்தில் பாசமாக வந்தவள் அவள். என் வாழ்க்கையில் அவள் இல்லை என்றால் என் வாழ்க்கையே எனக்கு தொல்லை. என் பயணத்தில் அவள் இல்லை என்றால் எனக்கு பாதையே இல்லை.